ஹாய் கைஸ், எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்குறதோ இல்லாட்டி வீடு கட்டுறதோ ஒரு கனவா இருக்கும். ஸோ நம்ம ஒரு பில்டர்கிட்ட போயிட்டு அவர் மூலமா ஒரு பில்டிங்கை வாங்குவோம், இல்லாட்டி அவர் மூலமா ஒரு பில்டிங் கட்டுவோம். பட் வீடு கட்டுறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு அண்ட் சில அப்ரூவல்ஸ்லாம் வாங்கணும். ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஒரு பில்டரும் ஒரு பில்டிங்கை கட்டுவார் அண்ட் தேவையான அப்ரூவல்ஸ்லாம் அவரே கூட வாங்கிடுவார். பட் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, என்னென்ன அப்ரூவல்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பில்டிங் வாங்குறீங்க இல்லாட்டி கட்டுறீங்கன்னா அந்த பில்டிங்கை கட்ட போற லேண்ட் அப்ரூவ்ட் லே அவுட்ல இருக்கா இல்லாட்டி அன்அப்ரூவ்ட் லே அவுட்ல இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அப்ரூவ்ட் லே அவுட்னா டிடிசிபி ஆர் சிஎம்டிஏவோட நார்ம்ஸ் படி ஒரு லே அவுட்டை ஃபார்ம் பண்ணி தேவையான பெர்மிஷன்ஸ் அண்ட் டாக்குமெண்டேஷன்லாம் பண்ணி ஒரு லே அவுட்டுக்கு அப்ரூவல் வாங்குவாங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்ல லேண்ட் லே அவுட் அப்ரூவல் கம்பல்சரியா வாங்கணும் அப்படின்னு ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. ஸோ அது வரைக்கும் அப்ரூவல் வாங்காத ப்ராப்பர்ட்டி எல்லாம் ரெகுலரைசேஷன் அப்படின்ற ப்ராசஸ் கீழே அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ உங்ககிட்ட அன்அப்ரூவ்ட் லே அவுட்ல ஒரு லேண்ட் இருக்குன்னா அதை ரெகுலரைசேஷன் ப்ராசஸ் பண்ணி அப்ரூவல் வாங்கணும். ஸோ இப்படி அப்ரூவ்ட் லே அவுட்ல இல்லாத ப்ராப்பர்ட்டியோ இல்லாட்டி ரெகுலரைஸ் பண்ணாத ப்ராப்பர்ட்டியோ நீங்க வாங்குறீங்கன்னா ஃபியூச்சர்ல சட்ட சிக்கல்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வாங்குற ப்ராப்பர்ட்டி இல்லாட்டி வாங்க போற ப்ராப்பர்ட்டி அப்ரூவ்ட் லே அவுட்ல இருக்கா இல்லைன்னா ரெகுலரைஸ் பண்ண லே அவுட்ல இருக்கிற லேண்டா அப்படின்றத செக் பண்ணி வாங்குங்க. ஸோ இதை செக் பண்ணதுக்கு அப்புறமா அந்த லேண்ட்ல பில்டிங் கட்டவோ இல்லாட்டி அந்த லேண்ட்ல இருக்கிற பில்டிங்கை வாங்குறதுக்கோ நீங்க ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ லேண்ட் அப்ரூவல் வாங்கியிருக்கா அப்படின்றத செக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க செக் பண்ண வேண்டியது பில்டிங் அப்ரூவல். ஸோ இதை நீங்க பில்டிங் கட்ட போறீங்கன்னா அந்த பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு பிளான் போடணும். அண்ட் அந்த பிளானை local body authority like corporation, municipality, பஞ்சாயத்துல இருந்து அப்ரூவல் வாங்கணும். அண்ட் அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அண்ட் அந்த அப்ளிகேஷனோட நீங்க கட்ட போற பில்டிங்கோட பிளானையும் அட்டாச் பண்ணணும். ஸோ அந்த லோக்கல் பாடி அத்தாரிட்டி நீங்க அட்டாச் பண்ணியிருக்கிற பில்டிங் பிளானை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுல கட்ட போற ப்ராப்பர்ட்டி எத்தனை ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல இருக்கு, ஸோ அந்த லேண்ட்ல எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங்கை கட்ட போறீங்க, அந்த ஏரியால எஃப்எஸ்ஐ என்ன, செட்பேக் எவ்வளோ இருக்கு அப்படின்ற ஸ்டாண்டர்ட் எல்லாம் செக் பண்ணி பில்டிங் பிளான் அப்ரூவல் கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்க ஒரு பில்டிங்கை வாங்க போறீங்கன்னா அந்த பில்டிங்கை கட்டின பில்டர் இந்த அப்ரூவல் எல்லாம் வாங்கியிருக்காரா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. பட் முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், என்ன பிளானுக்கு பில்டிங் அப்ரூவல் வாங்குறீங்களோ அந்த பிளான் படி தான் பில்டிங்கை கட்டணும். பிளானை டீவியேட் பண்ணியோ இல்ல பிளானை சேஞ்ச் பண்ணியோ பில்டிங்கை கட்டக்கூடாது. அப்படி கட்டினா பிளான் அப்ரூவ் பண்ண லோக்கல் பாடி அத்தாரிட்டி நீங்க கட்டின பில்டிங்கை டெமாலிஷ் பண்ண சொல்லலாம். ஸோ நீங்க வீடு வாங்க போறா இருந்தா அந்த வீட்டை கட்டின பில்டர் அப்ரூவ்ட் பிளான் படி தான் அந்த பில்டிங்கை கட்டியிருக்காரா அப்படின்றத பாத்துக்குங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூடுமான வரைக்கும் அட்வர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் தவிர்க்கலாம். ஸோ ஹோப் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நம்புறேன். ஸோ இது மாதிரி வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் இன்னும் போட போறோம். ஸோ அதெல்லாம் பாக்குறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.